வணக்கம். நிறைய பேர் வந்து இந்த பத்திரப்பதிவு பதிவுத்துறை சம்பந்தமான சுற்றறிக்கைகள் சர்க்குலர்ஸ் வந்து நான் வந்து எங்கே டவுன்லோட் செய்யலாம், எங்கே வந்து பதிவுத்துறை சம்பந்தமான சுற்றறிக்கைகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ பதிவு. உங்கள் மொபைலில் பதிவுத்துறையோட இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னு இங்கே பாருங்கள், சுற்றறிக்கைகள் அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் லோட் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இதில் ஒன் பை ஒன்னாக டைட்டில் வாரியாக கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது சம்பந்தமான சுற்றறிக்கை சர்க்குலர் வந்து அதுக்குள்ளே இருக்கும். இப்போ நான் சாம்பிளுக்கு இங்கே பாருங்கள், போலி ஆவணப்பதிவை தடுத்தல் அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அது சம்பந்தமான சுற்றறிக்கைகள் சர்க்குலர்ஸ் வந்து இருக்கும், டேட்டு வாரியாக இருக்கும். அதை பார்த்து விட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ அது இல்லாமல் கீழே பாருங்கள், மொத்தமாக நான்கு பேஜ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக கிளிக் பண்ணி நீங்கள் எது உங்களுக்கு தேவையோ அது சம்மந்தமான பேஜை கிளிக் பண்ணி டைட்டிலை கிளிக் பண்ணி ஸோ அதில் இருக்கக்கூடிய சர்க்குலர் சுற்றறிக்கைகளை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் செய்யலாம்.